ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இப்பதிவிலே பஞ்ச மகாபுருஷ யோகங்களை பற்றியும் வசுமதி யோகத்தை பற்றியும் காண உள்ளோம். முதலில் பஞ்ச மகாபுருஷ யோகங்களை பற்றி காண்போம். இந்த பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பஞ்சபூத கிரகங்களையும் சந்திரனையும் மையப்படுத்தி கூறப்பட்டது. சந்திரனுக்கு கேந்திரங்களான ஒன்று, நாலு, ஏழு, பத்து ஆகிய ஸ்தானங்களில் புதன் ஆட்சியோ உச்சமோ பெற்று அமைந்திருந்தால் இது பத்திர யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யோகத்திலே பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றம் பெற்றவர்களாகவும் சபைகளிலே பேசக்கூடிய பேச்சாற்றல் பெற்றவர்களாகவும் பண வருவாயை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அங்காரகன் சந்திரனுக்கு கேந்திரத்திலே ஆட்சி உச்சம் பெற்றால் இது ருச்சக யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யோகத்தை பெற்றவர்கள் பண வருவாய், நில சொத்துக்கள், பெயர், புகழ், வாகனங்கள், எதிரிகளை வீழ்த்தும் சக்தி இவைகளோடு பிறருக்கு கட்டளையிடுகின்ற உத் உத்தரவை பிறப்பிக்கின்ற உயர்ந்த பதவிகளில் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சசயோகம். சனி பகவான் சந்திரனுக்கு கேந்திரங்களிலே ஆட்சி உச்சம் பெற்றால் ஏற்படக்கூடிய யோகமே இந்த சசயோகம். சொத்துக்கள், நல்ல படிப்பு, வண்டி வாகனங்கள், பண வருவாய், இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த யோகத்தின் மூலம் கிடைத்தாலும் இந்த ஜாதகர் பொல்லாத குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு குறிப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சுக்கிர பகவான் சந்திரனுக்கு கேந்திரங்களிலே சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று அமைந்தால் அப்படிப்பட்ட அமைப்பை உடைய ஜாதகன் அழகிய உடல் அமைப்பை பெற்றவர்களாகவும் வண்டி வாகனங்கள், பெயர், புகழ், தனவானாக இருப்பார்கள் என்றும், இருந்தாலும் காமம் அதிகம் உள்ள ஜாதகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜாதகன் காமம் அதிகம் உள்ளவனாக இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ஹம்ச யோகம். ஹம்சம் என்றால் அன்னப்பறவை. சிவபுராணத்திலே நாரதருக்கு பிரம்மதேவன் கூறியதாவது, சிவபெருமானின் முடியை பார்க்க நான் ஹம்ச வடிவம் எடுத்துச் சென்றேன். என்னை யார் ஹம்ச ஹம்ச என்று வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய அருள் இருக்கும், கிடைக்கும் என்று நாரதருக்கு பிரம்மதேவன் கூறுகிறார் கூறுகிறார் என்று சிவபுராணத்திலே கதை இருக்கிறது.
ஆகவே ஹம்ச யோகம் என்றால் அன்னப்பறவை யோகம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த யோகத்திலே பிறந்தவர்கள் நல்ல பெயர் உள்ள சீமான்கள், நல்ல பெயர் உள்ள செல்வச் சீமான்களாகவும் பண வருவாயை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுவே பஞ்சபூத கோள்களான புதன், செவ்வாய், சனி, சுக்கிரன், குரு இவர்களை மையப்படுத்தி கூறப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்கள். இதை நாம் சற்று உற்று நோக்கினோமேயானால் புதன் நன்னிலை பெற்றால் பேச்சாற்றல் மிக்கவனாகவும், சனி வலிமை பெற்ற ஜாதகர்கள் பொல்லாத குணம் படைத்தவர்களாகவும், செவ்வாய் வலிமை பெற்ற ஜாதகர்கள் உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்களாகவும், சுக்கிரன் வலிமை பெற்றவர்கள் காமம் அதிகமுள்ள ஜாதகனாக இருப்பார்கள் என்றும், குரு நன்னிலை பெற்றவர்கள் நல்ல பெயரை எடுப்பார்கள் என்றும் நமக்கு புலப்படுகிறது. இந்த நல்ல பெயர் வேறு எந்த கிரகத்திற்கும் சொல்லப்படவில்லை. ஒருவன் நல்ல பெயர் எடுக்கிறார் என்றால் அவருக்கு குரு வலிமை பெற்றிருக்கிறார் என்று பொருள். ஆகவேதான் குரு முழு சுப கிரகமாக இருக்கிறார். அடுத்து வசுமதி யோகத்தை பற்றி காண்போம். உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டது மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இந்த நான்கு வீடுகள் தான். இதிலே அசுப கிரகங்களான சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது அமைய பெற்றால் சிறப்பான பலன்களை தருவார்கள் என்று சாதக அலங்கார நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வசுமதி யோகத்தை பற்றி பெரும்பாலானோர் அறிந்திருக்க மாட்டார்கள். இந்த உபஜயஸ்தானங்களான மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய வீடுகளிலே சுபகிரகங்கள் அமைந்திருப்பது தான் இந்த வசுமதி யோகம் எனப்படும். நிறைய சொத்துக்கள், செல்வங்கள், பெயர், புகழ் இவைகளை இந்த வசுமதி யோகம் கொடுக்கும் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே உபஜயஸ்தானங்களான மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய வீடுகளில் சுபகிரகம் அமர்ந்தாலும் நற்பலன்களை வழங்குவார்கள், அசுபகிரகம் அமர்ந்தாலும் நற்பலன் பலன்களை வழங்குவார்கள் என்று சொல்லி, இதுபோல் மற்றொரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பர்கள், என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.